சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து பாலா சான்மீகத்திற்காக. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு பூர்ணிமா, பௌர்ணமி, ஐயனுடைய குரு பூர்ணிமா. ஐயனுக்காக, ஐயன் வேண்டுதலுக்காக, ஐயன் என்ன சொன்னாரோ அதை செய்வதற்காக நானும் செல்வியும் கிளம்பிட்டோம். அன்னதானம், சரிங்களா? ஐயனுக்கு பிடிச்சது, எங்களுக்கு பிடிச்சது, இல்லாதவர்களுக்கு பிடிச்சது, ஏழைகளுக்கு பிடிச்சது, உதவி தேவைப்படுபவர்களுக்கு பிடிச்சது இந்த அன்னதானம். அதோட சேர்ந்து வஸ்திர தானமும் கொடுக்க போறோம். இந்த அற்புதமான நிகழ்வுக்கு உதவி கொண்டிருக்கும், உதவும் அத்துணை வருங்காலத்தில் யாரெல்லாம் உதவ போறீங்களோ அத்தனை நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருந்து சரவணன் சொல்லி சார் ஒருத்தர், இப்ப தூத்துக்குடியிலிருந்து பார்த்த குப்தாங்கிற சார் ஒருத்தர், அவங்கெல்லாம் இந்த அன்னதானத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண் போட்டிருந்தாங்க. அற்புதமாக அவருடைய நல்லெண்ணத்தின் காரணமாகவும் அவருடைய ஒத்துழைப்பின் காரணமாகவும் இந்த அன்னதானம் சர்க்குருவின் வாக்குப்படி சாத்தியமாகிறது. வாங்க அன்னதானத்தை போய் பார்க்கலாம்.
கம்பட்டி தேடி வந்த சித்தரிங்க யாரு?
இடும்பன் மலையில் உதித்தவரு பழனிசாமி அவர் பெயரு, பழனிசாமி அவர் பெயரு.
மல்லிப்பூவு முல்லப்பூவு கொண்டு போறதெங்கே?
சர்க்குருநாதர் பீடத்துக்கு அவரின் பாதம் தொழுவதற்கு, பூக்கள் மோட்சம் பெறுவதற்கு.
வருந்தி அழைத்தால் விரும்பி வருவார், உனக்கு வேண்டுவாரம் அள்ளித்தானே தருவார். அருகில் இருந்தே உன்னை அணைப்பார், அவர் பிள்ளையென அன்பினைத்தான் கொடுப்பார்.
நெசமா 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 ஏன் சர்க்குருவை காண்பது நெசமா.
நெசந்தா நெசந்தா நெசந்தா.
சர்க்குருவே சரணம். நம்மளுடைய சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு அற்புதமான நிகழ்வுகளை நடத்தி கொண்டு இருக்கிறோம். எனது இந்த அற்புதமான, எனதுன்னு சொல்லக்கூடாது, நமது இந்த அன்னதான நிகழ்வுக்கு இன்று நம்ம பார்த்தீங்கன்னா என்னுடைய பெரிய பையன் வந்திருந்தார். அவர் மூலமாக செல்வி ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்தாங்க. மேலும் இந்த அன்னதானத்திற்கு எனக்காக, நான் ஏன் சொல்றேன்னா, என்னை நம்பி அன்னதானம் செய்யுங்க சாமின்னு கொடுக்குற அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நான் மிகப்பெரிய நன்றியையும் ஐயனுடைய ஆசீர்வாதம் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டும் என்று காணிக்கையாக்குகிறேன். ஐயனை பற்றி நிறைய நான் சொல்லிட்டே வர்றேன் உங்களுக்கு. நான் சொல்ற ஒரே விஷயம், சத்குரு ஒரு ஞான வள்ளல், பரபிரம்மம், இந்த கலியுகத்தினுடைய பரபிரம்மா. அதை நம்பியவர்களுக்கு அவர் நாராயணே, நம்பாதவர்களை பற்றி நான் சொல்ல மாட்டேன். சிவனும் அவரே, நாராயணனும் அவரே. அவர் இருக்கும் காலத்துல சொல்லுவாராம், டேய் நாமக்காரனு நான் தாண்டா, பட்டக்காரன் நான் தான் சொல்லுவாராம். பழனி சென்று வரும் மக்களிடம் கேட்பாராம், ஏண்டா அங்க போய் பொம்மையை பார்த்துட்டு வரையே, நான் யாருறான்னு கேட்பாராம்.
இன்று அவர் ஜீவசமாதியாகி இருக்கும்போது பல நிகழ்வுகளை நடத்தியிருந்தாலும் கூட ஜீவ சமாதியாகி இன்று அந்த விரியன் மரத்தில் கணக்கன்பட்டி ஜீவ சமாதியில் அமர்ந்து கொண்டு லட்சோப லட்சம் கோடி மக்களுக்கு நல்லது செய்திட்டு இருக்கார், அருள் பாலித்துக் கொண்டு இருக்கிறார். எங்களை போன்ற மக்களை, பசித்தவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு, இவரெல்லாம் பாருங்க, கை கால் வராத ஒரு மிகப்பெரிய முதியவர், நினைச்சு பாருங்க, அவருக்கு போய் அந்த செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வை ஆண்டவன் எங்களுக்கு அந்த வாய்ப்பை உங்களுக்கும் கொடுத்திருக்கிறார் என்றால் நம்மளுடைய சத்குரு எவ்வளவு பெரிய அற்புதமானவர். நீங்க போக முடியலன்னு நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், அங்க போகணும்னு நினைக்கும் போது முடிந்தவரை அன்னதானமும் சில தானங்களும் செய்யுங்கள். சிவனடியார்களுக்கு நல்லது செய்யுங்கள். வஸ்திர தானம் கொடுங்கள், அன்னதானம் கொடுங்கள், அதுதான் நல்லது. சிவனடியார்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான செயல் இது. இந்த நல்ல விஷயங்கள் செய்யறது தான். மேன்மையாக இருக்க வேணும், நல்லது செய்வோம். முடியாதவர்களுக்கு நல்லது செய்வோம். முடியாதவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு செய்யும்போது அவர்கள் வணங்கும் இறைவனை மனதில் நினைத்து நமக்கு செய்யும் ஆசீர்வாதம் எவ்வளவு அருமையான ஒரு விஷயம். இதெல்லாம் உங்களுக்கும் கிடைக்கும். அன்னதானம் செய்வதற்கு தயங்கக்கூடாது. கஷ்டப்படுறவர்களை பார்த்து நம்மளால் முடிந்த உதவியை, நான் நம்மளால் ஏன் அழுத்தி சொல்றேன்னா, நம்மளால் முடிந்த உதவியை செய்வதற்கு ஒரு காலமும் சங்கடப்படக்கூடாது. எதை கொண்டு வந்தாய் கொண்டு செல்ல, இங்கேயே எடுத்தது இங்கேயே விட்டு வேறு ஆள போயிடணும். வயசாகும்போது, இந்த வயதுகள் ஆகும்போது எவ்வளவு சிரமப்படுறாங்கிறத நாங்கள் ஒவ்வொரு முறையும் போய் பார்க்கிறோம். அந்த வய வயதானவர்களுக்கு நம்ம அன்னதானம் கொடுக்கும்போது, வஸ்திர தானம் கொடுக்கும்போது நமக்கு மட்டுமல்ல, இதற்கு உதவி செய்த அத்துணை நபர்களுடைய குடும்பத்திலும் கர்மா விலகி நல்லது நடக்கும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. ஐயனை பார்க்க போகும்போது, அவர் இருக்கும்போது வர்றதுக்கு முன்னாடியே யார் வர்றா, என்ன நோக்கத்தோட வர்றா, எதற்காக வருகிறார் என்று ஐயனுக்கு தெரியுமா? வந்த உடனே அப்படியே உடச்சுடச்சு சொல்லிடுவாராம். அதனால தான் உணவுங்கிற ஒரு விஷயத்தை அவர் மிக அற்புதமாக அழித்து சொல்லியிருக்காரு. டே, பசிச்சவனுக்கு சோறு போடணும்டா சாமின்னு. அவர் இருக்கும் காலங்களில் பார்த்தீங்கன்னா அங்கே எத்தனை பேர் இருந்தாலும் கொஞ்சம் வசதியானவங்க வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சா, டே போய் சாமி சாப்பாடு வாங்கிட்டு வாடான்னு சொல்லுவாராம். ஏனென்றால் பசி என்றால் பத்தும் பறந்து போகும். பசி இருந்தால் ஒரு மனிதனுக்கு எதையும் யோசிப்பதற்கு அது அந்த எண்ணமே வராது. பசி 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 அப்படி ஒன்று இருக்கும். நாங்கள் இந்த அன்னதானம் கொடுத்து கொண்டு இருக்கும்போது ஒவ்வொரு தடவையும் எங்களுக்கு அந்த அனுபவங்கள் நேரடியாக கிடை கிடைத்து கொண்டு இருக்கின்றன. சாப்பாடை வேணான்னு சொல்றது யாருமே இல்லை, எந்த ஜீவனும் இல்லை. சரிங்களா? செல்வியை பொறுத்தளவு பாருங்க, வயசானவங்க முடியாதவங்களுக்கு எத்தனை பேர் இருந்தாலும் அழைத்து முன்னுரிமையோடு கொடுக்கக்கூடியதுதான் செல்வியம்மா.
அது என்னுடைய பையன், அவருக்கு திருமணம் இன்னும் ஆகலை, அவருக்காக பெண் பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்லபடியாக அமையும் என்று நினைக்கிறோம். உங்களில் யாராவது இருந்தால் தெரிந்தால் நல்ல விஷயங்கள் செய்யணும்னு நினைச்சு என் பையனுக்கு பொண்ணு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மன்னிச்சுக்குங்க இந்த வீடியோவில் இதை சொல்றதுக்கு. ஏனென்றால் நான் உங்களிடம்தான் கலந்திருக்கிறேன், நான் உங்களோடு தான் இருக்கிறேன். ஐயனுடைய கருணையால், டே கேளுடா சாமி, யார்கிட்ட கேட்கிற, நம்ம கிட்ட தானே கேட்கிறேன்னு சொல்லி எனக்கு கனவு வந்ததுனால தான் இந்த வீடியோவில் இந்த பதிவை கூட சொல்றேன். ஐயனுடைய ஆணைக்கிணங்க நான் இதை பதிவு பண்றேன், வேற ஒண்ணுமே கிடையாது. எல்லோருக்கும் நல்லது செய்யணுங்கிறது என்னோட ஆசை. என் வீட்டுக்கு வரும் மருமகளும் நன்றாக இருக்க வேண்டும், மகளாக வர வேண்டும் என்பது ஆசை. ரெண்டாவது, சர்க்குரு நினைக்காம சர்க்குரு நம்மளை அழைக்கணும்னா அவர் முதல்ல நம்மளை நினைக்கணும். நம்ம கர்மாவை எடுப்பதற்கு அவர் யோசிக்கணும், டே என்ன பண்ணணும்னு அவர் யோசிச்சா தான் அந்த இடத்துக்கு நம்ம போக முடியும். இரண்டாவது, அன்னதான விஷயங்களை நான் தொடர்ந்து செய்கிறேன், வலியுறுத்துறேன் அப்படின்னா செலவு ஆகுறது ஒரு பக்கம் இருக்கட்டும் சாமி, செலவுகள் ஆகத்தான் செய்யும். எதையும் கொண்டு வந்து எதையும் கொண்டு போக போறது இல்லை, சரிங்களா? எந்த காசும் நம்மளை நிறை, அதாவது என்ன சொல்லுவாங்க, நிறைவாக நிரந்தரமாக இருக்கும் என்பது இல்லை. எல்லாமே மாறக்கூடியது ஒன்றுதான். முதியவர்களுக்கு கொடுங்கள். கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்த இது என்னுடைய உள்ளத்தை மனதை உருக்கி விட்டது. அனாதையாக யாருமற்றவராக ஒரு மனிதன் படுத்திருக்கிறார். தம்பி விக்னேஷ் போய் அந்த இதை கொடுக்கிறாரு. அந்த துணி, அந்த வஸ்திரத்தை கூட அவர் அவ்வளவாக இது பண்ணவே இல்லை. உணவு ஒன்று சொன்ன உடனே கொடுத்துட்டு அந்த உணவை அவர் எடுத்து உண்ட விதம் இருக்கிறது அல்லவா, கண்கொள்ளா காட்சி. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களோடு சந்திக்கிறேன். தேனி பாலா செல்வி, வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.